அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள் 2019. mesham. mesham ராசி நேயர்கள் இந்த மாதம் பொருளாதார ஏற்றம் இருக்குங்க. பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படும். எந்த பிரச்சனையும் சந்தித்து முறியடிக்கும் வல்லமையை பெறுவீர்கள். இந்த மாதம் காரிய தடைகள் போன்றவை நீங்குங்க. அதே போல அலுவலக பிரச்சனைகள் தீரும். மதிப்பு மரியாதை சுமாராக தாங்க இந்த மாதம் இருக்கும். வீண் வாதங்களை தவிர்ப்பது மட்டும் நல்லது. குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாகும். புதிய வீடு வாங்க வாய்ப்பு ஏற்படுங்க. இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு நீடிக்கும் என்றாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகுங்க. சிலர் தொழில் நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரிய நேரலாம். தூரத்தில் இருக்கும் உறவினரால் இந்த மாதம் நன்மை ஏற்படும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்குங்க. இந்த மாதம் உழைப்பு அதிகம் என்றே சொல்லலாம். சிலர் தொழில் நிமித்தமாக குடும்பத்தை விட்டு வெளியூர் சென்று தங்குவதற்கான சூழ்நிலை அதிகமாகவே இந்த மாதம் இருக்குங்க. பண விஷயத்தில் தொடர்ந்து அக்கறை தேவை. கலைத்துறையினருக்கு முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாகவே இருப்பீர்கள். இந்த மாதம் எதிர்பார்த்த புகழ் பாராட்டுக்கள் கிடைக்குங்க. அரசியல்வாதிகள் பொதுநல சேவை புரிவோருக்கு பண விஷயம் திருப்திகரமாகவே இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த பதவி கிடைப்பதில் கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஆனால் மாத பிற்பாதி மிகவும் சிறப்பாகவே இருக்குங்க. மாணவர்கள் படிப்பில் தீவிர அக்கறை எடுக்க வேண்டும். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம், புதன்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று மனதார வழிபடுங்கள். நீங்கள் நினைத்தது நடக்கும் வாரமாகவே இந்த வாரம் அமையும். rishabam. rishabam ராசி நேயர்கள் இந்த மாதம் மனதில் பட்டதை பளிச்சென்று சொல்வீர்கள். முன்னேற்ற பலன்கள் ஏற்படுங்க. இதுவரை இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகளுக்கு விடுபடுவீர்கள். பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் முன்னேற்ற பாதையில் செல்வார்கள். தாயின் உடல்நலத்தில் மட்டும் இந்த மாதம் கவனம் தேவைங்க. உங்களுடைய உடல்நலத்தை பொறுத்தவரை உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரக்கூடும். சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லும் நிலை ஏற்படலாம். நல்ல பணப்புழக்கங்கள் இந்த மாதம் இருக்குங்க. எடுத்த காரியம் அனுகூலத்தை கொடுக்கும். மதிப்பு மரியாதை சீராகவே இருக்கும். வீண் விவாதங்களை மட்டும் தவிருங்கள். குடும்பத்தில் தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக மறையுங்க. பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும். இந்த மாதம் முயற்சிகளின் பேரில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிட்டுங்க. வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கும். புதிய வீடு, மனை ஆகியவற்றை வாங்கும் பொழுது கவனமாக இருங்கள். ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து வாங்குவது மிகவும் நல்லதுங்க. அதேபோல் புதியதாக ஆரம்பித்த தொழிலில் இந்த மாதம் ஏற்றம் இருக்கும். இரும்பு தொடர்பான தொழிலில் அதிக வருவாய் வந்து சேருங்க. கூட்டாளிகளுக்கு இடையே ஒற்றுமை பலம் ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு கலை சம்பந்தப்பட்ட துறைகளில் ஆர்வம் அதிகரிக்குங்க.
பொருளாதாரம் ஓரளவு சிறப்பாகவே இருக்கும். இந்த மாதம் மாணவர்கள் கொஞ்சம் சிரமம் எடுத்து கல்வியில் படிக்க வேண்டும். முயற்சிக்கு ஏற்ற பலன்கள் இந்த மாதம் வந்தே தீரும். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நவ கிரகங்களை பலம் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. midhunam ராசி நேயர்கள் இந்த மாதம் மிகுந்த அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். வீண் கலகமும் அலைச்சலும் இருக்குங்க. இருப்பினும் காரிய அனுகூலம் நற்சுகமும் கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். நன்மைகள் கிடைக்குங்க. மதிப்பு மரியாதை கூடி செல்வாக்கு அதிகரிக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். அதேபோல் இந்த மாதம் தடைகளை தாண்டி முன்னேறி செல்வீர்கள். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடக்குங்க. நல்ல வரனாகவும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிட்டும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் இந்த மாதம் மிகப்பெரிய ஆதாயம் பெறுவீர்கள். அதேபோல் உடல் ஆரோக்கியத்தில் சளி மற்றும் மார்பு தொல்லை வரக்கூடும். கவனமாக இருங்கள். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுங்க. கோரிக்கைகள் ஒப்பந்தங்கள் நிறைவேறும். சிலருக்கு பதவி உயர்வு போன்றவை நிகழுங்க. மிகுந்த நல்ல பெயர் எடுப்பீர்கள். இந்த மாதம் சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கு தகுந்த சம்பளத்துடன் சிறந்த வேலையும் கிடைக்குங்க. தொழில் செய்வோருக்கு கடந்த காலத்தை விட வளர்ச்சி விகிதம் அதிகரிக்கும். லாபம் கூடுங்க. பணத்தை விட அதிக உழைப்பின் மூலம் செய்யும் தொழில் அதிக வருவாயை கொடுக்கும். தீவிர முயற்சியின் பேரிலேயே அரசிடம் இருந்துதான் கோரிக்கைகள் நிறைவேறும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம் என்றே சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. அதே போல பொருளாதாரம் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த வெற்றி வாய்ப்பும் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதம் என்றே சொல்லலாம். கல்வியில் தேர்ச்சி அடைவார்கள். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆஞ்சநேயரை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வாருங்கள். மன நிம்மதி அடைந்து காரியத்தில் அனுகூலம் கிடைக்குங்க. கடகம் ராசி நேயர்கள் இந்த மாதம் எடுத்த காரியம் கைகூடும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தேவைகள் பூர்த்தியாகுங்க. மதிப்பும் மரியாதையும் சிறப்பாகவே இருக்கும். உங்கள் மீதான அவப்பெயர் மறைந்து செல்வாக்கு மேம்படும். உங்கள் சொல்லுக்கு பிறர் மரியாதை இந்த மாதம் கொடுப்பார்கள். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனை கட்டுக்குள் அடங்கி இருக்குங்க. ஆனாலும் தேவையான இடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போவது நன்மையை கொடுக்கும். தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகுங்க. இந்த மாதம் நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குடும்ப பிரச்சனைகள் ஓரளவு கட்டுக்குள்ளே அடங்கி இருக்கும். ஆனாலும் மற்றவர்களின் பேச்சை கேட்டு எதையும் செய்து விடாதீர்கள். சுப நிகழ்ச்சிகளுக்கு இப்பொழுது நீங்கள் திட்டமிடலாம். வெகு நாட்களாக தடைப்பட்டு வந்த திருமணத்திற்கு உண்டான முயற்சிகளை இப்போது செய்வது மிகவும் நன்மை.
புதிய வீடு கட்டுவதற்கான வேலைகளையும் இப்பொழுதே தொடங்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தும் மாதமாகவே இருக்குங்க. உல்லாச பயணங்கள் மேற்கொள்வீர்கள். சந்தான பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சியை காணலாம். உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவர்கள் இப்பொழுது விலகிச் செல்வார்கள். சம்பள உயர்வு எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்குங்க. தொழில் புரிவோருக்கு இருந்து வந்த மந்த நிலை மாறும். அலைச்சலும் வேலை பளுவும் ஓரளவு இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேருங்க. ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். நெடுநாளாக வராமல் இருந்த பணம் கைக்கு வந்து சேருங்க. இந்த மாதம் மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் என்றே சொல்லலாம். கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் முயற்சியில் வெற்றியும் இருக்குங்க. அதே போல் கொஞ்சம் சிரமம் கொடுத்து படிப்பது கல்வியில் முன்னேற்றத்திற்கான வழியை எளிதாக வகுத்து கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அம்மனை வழிபடுவது சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. அருகில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து பாருங்கள். simmam ராசி நேயர்கள் இந்த மாதம் சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியம். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். மனைவி வழிவில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். ஆனாலும் அது நொடி பொழுதில் சரியாகி விடுங்க. ஆனால் உறவினர்கள் மத்தியில் தொடர்ந்து கருத்து வேறுபாடுகள் வரலாம். அந்த வகையில் கொஞ்சம் சற்று ஒதுங்கியே இருங்கள். மனதில் நிம்மதியும் ஆனந்தமும் ஏற்படுங்க. பிள்ளைகளால் பெருமை காணலாம். அக்கம் பக்கத்தினருடன் கொஞ்சம் கவனமாக இருங்கள். சச்சரவுகள் சண்டைகள் ஏற்படும். சந்தான பாக்கியம் கிடைப்பதற்கு யோகமான காலகட்டமாகவே இந்த மாதம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்க தடைகள் ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அதிக வேலை பளுவை சுமந்தாலும் அனைத்தையும் சுலபமாக செய்து முடிப்பீர்கள். இந்த மாதம் உங்களிடம் கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பொருளாதாரம் ஏற்றமாகவே இருக்குங்க. புதிய தொழில் ஆரம்பித்தவர்களுக்கு பொன்னான காலமாக இருக்கும். சிறிது முயற்சி எடுத்தாலும் வாய்ப்புகள் வந்து குவியும். புதிய ஒப்பந்தங்களை துணிந்து ஏற்றுக்கொள்ளலாம். எதிர்பார்த்த புகழ் பாராட்டுக்கள் கிடைக்குங்க. இந்த மாதம் கலைத்துறையினருக்கு ஒரு சிறப்பான மாதம் என்றே சொல்லலாங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதன் மூலம் பழைய பாக்கிகள் தீருங்க. வெற்றி கிடைக்கும். உடல் நலம் சிறப்படையுங்க. இந்த மாதம் மாணவ மணிகள் சிறிது சிரமம் எடுத்தாலே மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். அனைத்திலும் நினைத்த மதிப்பெண்களும் கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. kanni ராசி நேயர்கள் இந்த மாதம் பொருளாதாரம் பலமும் மேன்மையும் ஏற்படுங்க.
நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தையும் வெற்றிகரமாகவே செய்து முடிப்பீர்கள். மதிப்பு மரியாதை சிறப்படையுங்க. செல்வாக்கு ஓங்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். தம்பதிகளுக்கு இடையே அன்பு மேலோங்கும். மனைவி வழியில் அவ்வப்போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, மோதல்கள் அடியோடு இந்த மாதம் மறையுங்க. பிரிந்த குடும்பங்கள் இந்த மாதம் ஒன்று சேரும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுங்க. நல்ல வரன் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிட்டுங்க. வீடு மனை விஷயத்தில் இருந்து வந்த சுணக்க நிலை இந்த மாதம் மாறும். புதிய சொத்து வாங்கக்கூடும். தொழில் சிறக்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். விருந்து விழாவிற்காக செலவுகளை செய்வீர்கள். வாகன பிரதிப்பு உண்டுங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கும் பொழுது கவனமாக இருங்கள். உத்தியோகம் பார்ப்பவர்கள் உன்னத நிலையை அடையக்கூடும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை இருக்குங்க. இந்த மாதம் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாதம் என்றே சொல்லலாம். பாராட்டுகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புகழ் வந்து சேருங்க. இந்த மாதம் அரசியல்வாதிகளுக்கு நல்ல பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்த பதவிகளும் வந்து சேருங்க. மாணவர்கள் நல்ல நிலைக்கு இந்த மாதம் உயர்த்தப்படுவீர்கள். மேல் படிப்பில் விரும்பிய பாடங்களை கிடைக்குங்க. இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சிவன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். நீங்கள் நினைத்தது நிறைவேறும் மாதமாகவே இருக்கும். துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதம் பல்வேறு இன்னங்களுக்கு இடையே நன்மைகளை அனுபவிக்கப் போறீர்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த குறைகள் ஒவ்வொன்றாக மாறுங்க. ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்திற்கு உண்டான பாதைகளை வகுப்பீர்கள். அதே வேளையில் தெய்வ அனுகூலமும் உங்களுக்கு கிடைக்குங்க. பொருளாதார பலம் சிறப்படையும். காரிய அனுகூலங்கள் ஏற்படும். செய்யும் முயற்சியில் தடை வந்தாலும் அதனை முறியடிக்கும் வல்லமை உங்களுக்கு கிடைக்குங்க. தாயின் அன்பு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சியில் உடனே நிறைவேறாமல் போகலாம். எனினும் கவலைப்படாதீர்கள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்குங்க. உத்தியோகம் பார்ப்பவர்கள் தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டி இருக்கும். உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்குங்க. உடன் பணிபுரிவோரால் அனுசரணைகள் ஏற்படும். உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்க வேண்டாம். எந்த வேலையும் நேரம் தவறாமல் செய்யவும் தள்ளி போடுதலும் வேண்டாங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் என்றே சொல்லலாம். நீங்கள் நினைத்தது ஓரளவு நிறைவேறுங்க. சிலர் தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூரம் பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு சீரான நிலையே இருக்குங்க. அதிகம் சிரமம் எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட அதிகமாகவே இருக்குங்க. மாணவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து தீவிர முயற்சி எடுத்து படிப்பது மிகவும் அவசியம். உடல்நலை பொறுத்தவரை வயிறு உபாதைகள் மட்டும் வந்து சேருங்க. இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் முருகனை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள். மன நிம்மதி அடைவீர்கள். viruchigam viruchigam ராசி நேயர்கள், இந்த மாதம் குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்கள் மறைந்து நன்மைகள் கிடைக்குங்க. சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். கொள்கை பிடிப்பில் கொஞ்சம் தளர்ச்சி ஏற்படலாம். தைரியம் இந்த மாதம் பளிச்சிடுங்க. எந்த வேலையிலும் உங்கள் தனித்தன்மை வெளிப்படும். தடைகளை முறியடித்து காரிய வெற்றியை பெறுவீர்கள். வீடு, நிலம் ஆகியவற்றில் இருந்து வந்த சுணக்க நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்படுங்க. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மேலும் சில பாதிப்புகள் வரக்கூடும். எனவே உணவு கட்டுப்பாடு அவசியம். இந்த மாதம் நண்பர்களால் ஓரளவு ஆதாயம் கிடைக்குங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் மாதத்தின் பின்பகுதியில் கிடைக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். உங்களுடைய கோரிக்கைகளை மேல் அதிகாரிகள் ஏற்று நடப்பார்கள். விரும்பிய இடத்திற்கு பணி இட மாறுதல்களும் கிடைக்கும். பணத்தை விட அறிவை மூலதனமாக வைத்து செய்யப்படும் தொழில் முன்னேற்றத்தை கொடுக்குங்க. அதே நேரம் சில புதிய வியாபார யுக்திகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டியும் இருக்கும். தீவிர முயற்சிகளினாலேயே அரசு சார்ந்த காரியங்கள் நடைபெறுங்க. இந்த மாதம் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அவ்வப்போது குழப்பமான மனநிலையும் இருக்கும். முன் யோசனையுடன் திட்டமிடல் அவசியம். மாணவர்களுக்கு கல்வியில் புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்குங்க. நல்ல மதிப்பெண்களும் கிடைக்கும். அரசியல்வாதிகள், சமூக சேவையில் உள்ளவர்களுக்கு மாத முற்பகுதி மிகுந்த உற்சாகமாகவே இருக்கும். பிற்பாதி கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. thanushu ராசி நேயர்கள், இந்த மாதம் நல்ல பலன்களையே கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கி நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கும். இறை அருளும் தெய்வ நம்பிக்கையும் கூடுங்க. உங்கள் திறமையில் இருந்து வந்த பின்தங்கிய நிலை இனி மாறும். தைரியமாக வீடு நடை போடுவீர்கள். உங்கள் வேலைகளை செய்வீர்கள். வெப்பம் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் ஏற்படலாம். ஆகையால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும். எனினும் மனைவி வழியில் உள்ள உறவினர்களுடன் கொஞ்சம் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் பொழுது எச்சரிக்கையுடன் செய்யுங்கள். தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து வெற்றி பாதையில் பயணிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களுடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரக்கூடும். நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்ற சிறிது போராட வேண்டி இருக்குங்க. மேலும் வீண் அலைச்சலும் ஏற்படும். உங்களுக்கு அதிகமாக தொல்லை தந்தவர்கள் இந்த மாதம் தொலைந்து போவார்கள். கடன் பிரச்சனை ஓரளவு கட்டுக்குள் இருக்குங்க. நண்பர்களிடம் ஆலோசனை செய்து இந்த மாதம் முதலீடு செய்வீர்கள். வியாபாரிகளுக்கு பிரச்சனைகளை முறியடிக்கும் வல்லமையும் உங்களை வந்து சேருங்க. காரிய அனுகூலம் கிட்டும். செல்வாக்கில் முன்னேற்றம் ஏற்படுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த உகந்த காலமாக கருதப்படுகிறது. கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். மாணவ மணிகள் படிப்பில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம்.
அரசியல்வாதிகள், சமூக சேவர்களுக்கு நன்மை தீமை என கலந்து கிடைத்தாலும் சிறப்பாகவே இருக்குங்க. இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அம்மன் கோவிலுக்கு சென்று அன்னையை வணங்கி வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். மன நிம்மதியும் கிடைக்கும். magaram. magaram ராசி நேயர்கள் இந்த மாதம் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பொருளாதார பலம் மேம்படும். தொழில் உன்னத நிலையை அடையும். குடும்பத்தில் முன்னேற்றமும் சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறுங்க. ஆனால் பண விரயம், காரிய தாமதம் போன்றவையும் ஏற்படும். எனினும் எந்த பிரச்சனையும் முறியடிக்கும் வல்லமை உங்களுக்கு வந்து சேருங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை தங்கு தடையின்றி கிடைக்குங்க. மாணவர்கள் முன்னேறி செல்வார்கள். பிள்ளைகள் வழியில் நல்ல நல்ல சம்பவங்கள் நடைபெறும். பதவி உயர்வு போன்றவை இந்த மாதம் சிறப்பாகவே நடக்குங்க. சம்பள உயர்வு தங்கு தடையின்றி கிடைக்கும். வியாபாரிகள் முன்னேற்ற பாதையில் செல்ல முடியுங்க. நல்ல லாபமும் கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய முயற்சிகள் ஆலோசனைகளின் பேரில் ஆரம்பிக்கலாம். வரவு செலவு கணக்கை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் பொழுது கவனமாக படுத்துங்கள். நெருப்பு தொடர்பான வேலையில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருங்கள். கலைஞர்களுக்கு நல்ல புகழும் பெருமையும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. அரசியல்வாதிகள், சமூக சேவை செய்வோர் நல்ல செல்வாக்கோடு காணப்படுவார்கள். உங்கள் கௌரவம் உயருங்க. இந்த மாதம் விரும்பிய பதவிகள் கிடைக்கும். மாணவ மணிகள் இந்த மாதம் கொஞ்சம் அக்கறையுடன் பாடங்களை படிப்பது மிகவும் முன்னேற்றத்திற்கு உதவுங்க. கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபட்டு வாருங்கள். தேங்காய் தீபம் ஏற்றுங்கள். நன்மையை கொடுப்பதாகவே இந்த மாதம் இருக்குங்க. மன நிம்மதியும் பெறுவீர்கள். kumbam. kumbam ராசி நேயர்கள் இந்த மாதம் பொருளாதார வலிமை கூடுங்க. அதே வேளையில பொருட்களின் மீது கவனமும் தேவைங்க. இழப்புகள் கொஞ்சம் ஏற்படலாம். வாழ்க்கையில் பொன்னான வாய்ப்புகள் இந்த மாதம் தேடி வருங்க. வாழ்க்கை வளம் முன்னேறும். அதே வேளையில் தெய்வ அனுகூலத்துடன் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். சகோதர சகோதரிகளிடம் நெருக்கம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தினில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றலாம். உடன் வேலை செய்வோரின் ஆதரவால் அதனை சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்குங்க. தேவைகளும் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு நீடிக்குங்க. ஆனாலும் வீட்டில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் தலை தூக்கலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதால் நிலைமையை சமாளிக்க கூடும். உறவினர் வகையிலும் கூட ஒருவருடன் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதீத எதிர்பார்ப்புகள் வேண்டாங்க. அதேபோல் இந்த மாதம் தொழிலை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சிறப்பாகவே இருக்கும் என்றே சொல்லலாம். உழைப்பிற்கு ஏற்ற பிரதிபலன்கள் கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே கிடைக்குங்க. உடன் பணிபுரிவோரால் அனுகூலமும் கிடைக்கும். உங்கள் பொறுப்புகளை வேறு நபரிடம் ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரத்தில் சீரான வளர்ச்சி இருக்குங்க. கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். தொழில் நிமித்தமாக சிலர் குடும்பத்தை விட்டு பிரிய கூடுங்க.
கூட்டு வியாபாரத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. இந்த மாதம் தொழில் ரீதியாக முன்னேற்றமான மாதம் என்றே சொல்லலாங்க. சீரான வளர்ச்சியும் இருக்கும். இந்த மாதம் கலைஞர்களுக்கு மிகப்பெரிய மாதங்க. புகழும் கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு, சமூக சேவர்களுக்கும் கொஞ்சம் அதிகமாகவே உழைக்க வேண்டி இருக்குங்க. மாணவர்கள் கொஞ்சம் சிரமம் எடுத்துதான் படிக்க வேண்டிய சூழ்நிலை இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம், திங்கட்கிழமை தோறும் சந்திர ஓரையில் சிவன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். மனதிற்கு நிம்மதி கிடைப்பதாகவே இருக்குங்க. மீனம் ராசி நேயர்கள் இந்த மாதம் எந்த துறையிலும் முத்திரையை பதிப்பீர்கள். இடம் விட்டு இடம் பெயரும் சூழ்நிலையும் உருவாகுங்க. உங்களிடம் நெகட்டிவாக பேசுபவர்களிடம் கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது நல்லது. உங்கள் தரத்தை விட தீயோரோடு சகவாசத்தை குறைக்க வேண்டுங்க. எனினும் தெய்வ அனுகூலத்தால் விடுபட்டு முன்னேற்றங்களும் வந்து சேரும். உறவினர்கள் வகையில் மீன் மனக்கசப்புகள் வரக்கூடும். வெளியூர் பயணம் ஏற்படுங்க. உற்சாகமாக காணப்படுவீர்கள். கணவன் மற்றும் அண்டை அயலாரின் அன்பும் பாசமும் கிடைக்கும். பிள்ளை வளர்ப்பில் பெருமை அடைவீர்கள். உடல் நலம் சீராகவே இருக்குங்க. பித்தம், மயக்கம் தொடர்பான உபாதைகள் மட்டும் வரக்கூடும். அதிக உழைப்பின் மூலமே அனைத்து நல்ல பலன்களையும் நீங்கள் பெற முடியும். பல்வேறு முன்னேற்றங்களையும் பெறலாம். இந்த மாதம் உங்களுக்கு தடைகள் நீங்கி செல்வ பாக்கியங்கள் கிடைக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் பெருகும். உறவினர்கள் வகையில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் அடியோடு மறையும். சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. பெண்களால் அனுகூலமும் கிடைக்கும். மிகவும் உதவிகரமாகவும் இருப்பார்கள். குழந்தை பாக்கியம் இந்த மாதம் கிடைக்குங்க. வீடு மனை வாங்கும் யோகம் சிலருக்கு கூடி வரும். புதிய சொத்துக்கள் வாங்க நேரம் நல்லாவே இருக்குங்க. இந்த மாதம் வழக்கு விவகாரங்கள் சாதகமாக அமையும். ஆனால் அதற்காக சிலர் கடன் வாங்க வேண்டியும் இருக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை தங்கு தடையின்றி கிடைக்குங்க. உடன் பணி புரிபவர்கள் ஆதரவுடன் இருப்பார்கள். புதிய வியாபாரம் தொடங்குவதற்கு முன் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நல்லது. மற்றவர்களிடம் ஆலோசனையும் பெறுங்கள். இருப்பதை கொண்டு சிறப்பாக இருப்பதே இந்த மாதம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அறிவை பயன்படுத்தி ஏற்றத்தை காண முடியுங்க. இந்த மாதம் கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்களை கிடைக்கப் பெறுவார்கள். புகழ் பாராட்டுக்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மாத பின்பகுதி நல்லாவே இருக்குங்க. எதிர்பார்த்த பதவியை அடையக்கூடும். நல்ல முன்னேற்றமும் இருக்குங்க. மாணவர்கள் தொடர்ந்து சிறப்பான நிலையிலே இருப்பார்கள். கொஞ்சம் கவனமுடன் பாடங்களை படியுங்கள். நல்ல முன்னேற்றத்திற்கு உதவும். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சித்தர்களை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugazh Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.